Grand finale match Chinnayachatram versus Mangadu ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. வடபலம் HITLER BOYS-ஓட சீனியர் பிளேயர்ஸ் கையை கொடுத்து இந்த மேட்சை தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ இந்த பக்கமாக மாங்காடு பிளேயர்ஸ்
இதெல்லாம் தானே. ஸோ இந்த மேட்ச் யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாங்காடு விசஸ் சின்ன சத்திரம்.
கணிப்பு நானே கணிப்பு மாதிரி ரகு கணிப்பு என்ன சொல்லு?
சின்ன சத்திரம்.
நானே கணிப்பு மாதிரி
நம்ம இன்னைக்கு எங்கே கவர் பண்ண வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கூடுகளம் நம்ம பேஜ்
வடாலத்தில்
இவர் தான் நம்ம ஆடுகளம் கூடுகளம் வந்து இவர் தான் வடவளம் ஆரம்பிக்கிறார, பார்த்துக்குங்க அதையும்.
33008 கூடுகளம் 3308.
கூடுகள மீனிங் என்ன? ஆடுகளாம் ஆடு கூடுகளம் கூடுற இடம். இந்த மேட்ச் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? ஹை ஸ்கோராக போகுமா இல்லை லோ ஸ்கோர் போகுமா? ஹை ஸ்கோர் தான் போகும்.
இந்த மாதிரி
70 கூட தாண்ட வாய்ப்பு இருக்கும்.
ஆனால் தயவு செய்து முப்பையாம்புக்கு விளையாடாதீங்க.
நீ விளாண்ட மாதிரி அப்படிதானே?
இவர் விளாண்ட மாதிரி ஷாட்லாம் கொஞ்சம் ஷாட்லாம் ஆடுங்க, நல்லா இருக்கும்.
எங்க.
டோர்னமெண்டோட grand final Mangadu versus Chinnayachatram. So இந்த மேட்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 ஓவர் மட்டும் பவர் பிளே இருப்பது. ஓப்பனிங் ஸ்ட்ரைக்ல இருக்கிறது ரகு, நான் ஸ்ட்ரைக்ல செந்தில். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சேது வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரைங்க. சான்ஸ் ஃபார் ஹைட் தான் போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். பாயிண்ட்லேயே கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் நல்ல டேக் ஆன் சொல்றதுக்கு முன்னாடியே விட்டுட்டாங்க. ஒன் பவுன்ஸ்ல நல்ல சேவ். ரகுக்கு இங்கே ஒரு லைஃப் கிடைக்குது. அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஐயோ நல்ல சேவுங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் குயிக்கர் ஒன்று சொல்லலாம். சென்சிபிளாக ப்ளே பண்ணுறாரு. பால் கிரியேட் பண்ணி சான்ஸ் ஃபார் ரெண்டு தடவை உருண்டு போகுது. கண்டிப்பாக சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சுங்க. பால் கிரியேட் பண்ணி ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை இங்கே தெளிவாக அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டிடுச்சு அப்படிங்கிற கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். பவுண்டரியும் போயிருச்சு. ஸோ ஐடியா யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு. ரகுக்கான முதல் பவுண்டரி இது. First over last one ball. Quick run. இதுவும் சுவிட்சி திரும்பி பார்த்தாரு. கீப்பர் மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு ரன் வருவாங்களான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பாலாக மாறிச்சு. ஸோ இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 8 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சின்னையாசத்திரம். ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட தருண் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது SK. Second over first one ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா பவுண்டரியும் போயிருச்சுங்க. ஸோ ரெண்டு செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே SK. Second one again slower one உள்ளே போட்டார். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் சென்சிபிளாக ப்ளே பண்ணி விட்டுருக்காரு. கண்டிப்பாக ஃபீல்டர் கையில் போயிடும் அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Third one Raghuvan strike. Again slower ஒன்ங்க தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப பாயிண்ட்லேயே இருக்கும். சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் ஹீட்டாக இருந்தால் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். இல்லைங்க. ஸோ ஒரு ரன் ஒரு குயிக்காக ஓடி விட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் குயிக்கராக வந்துச்சுங்க. சென்சிபிளாக லாங் ஆஃப்ல ப்ளே பண்ணியிருக்காரு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பாலாக மாறிடுச்சு. Fifth one again quicker one straight to straight chance for கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபீல்டர் தேடி போயிருக்கு அப்படிங்கிறப்ப ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எடுக்கல. இரண்டாவது ரன் ஓடி வராங்களா பார்த்தா இல்லை, ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டுமே இருந்திருக்கு. ஒரு ரன் மட்டும். Second over last one ball stump லைனில் வந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகல. நல்ல சேவ் இங்கே மிடான்லே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் பார்த்தா ஒரு ரன் இல்லைங்க, டாட் பாலாக மாறிச்சு. ஸோ இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 15 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சின்னையா சத்திரம். மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட சேது வந்திருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் சிக்கனமான ஒரு ஓவராக போட்டு கொடுத்தாரு. இந்த ஓவர் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது SK. Third over first one quicker ஒன்ங்க வர விட்டு அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமா ஆஃப் சைடில். அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. ஸோ நல்ல ரன்னிங் இங்கே 2 ரன் மட்டும். செகண்ட் ஒன் குயிக் ரன் சுச்சி திரும்பி இருக்காரு. பேட்ல மீட்டா இருக்கு. நல்ல சேவ் இங்கே பேக்கப் ஃபீல்டர். அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ டாட் பாலா மாதிரி இருந்துச்சு இங்கே. Third one again quick run உள்ள வந்துச்சு. லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் தவறிட்டாரு. அவரை தாண்டி பவுண்டரியும் போயிருச்சு அங்கே. ஸோ முதல் ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே எஸ்கே. ஃபோர்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காருங்க. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்காது. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பா மட்டும் இருக்க போது. ஸோ ஒரு ரன் மட்டும். ரிமைனிங்னா ரெண்டு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது யங்ஸ்டர் ரகு. ஃபிஃப்த் ஒன் குயிக் ரன்ங்க சுஜி திரும்ப திரும்ப அந்த பக்கத்தே பார்த்து தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலா மாறிடுச்சு. ரிமைனிங்னா ஒரு பால் இருக்கு. என்ன பண்றாரு பார்ப்போம். Third last one பால் வர விட்டு திருப்பி விட பார்த்தாரு. இதுவும் டாட் பாலா மாறிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே சேது. இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 3 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 3 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம 22 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சின்ன சத்திரம். ஸோ போன ஓவரை சிக்கனமான ஓவரா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே சேது. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட விஜய்ஸ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது எஸ்கே. போட்ட 3 ஓவருக்கு 22 ரன் விட்டு கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் முதல் பாலே பெரிய ஷாட்டு கனெக்ட் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல தெளிவாக கனெக்ட் ஆகல. அதன் காரணமாக ஃபீல்டர் கையிலே போயிடும். நல்ல செய்வாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ரகு ஒன் ஸ்டிக் ஸ்கூப்புக்கான ட்ரைங்க. தெளிவாக கனெக்ட் ஆகல. கீப்பர் கைவசம் தான் சொல்லணும். சேவ் பண்ணிடுவார் பேக்கப் ஃபீல்டர். இங்கே அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் வர விட்டு அடிக்க பார்த்தாரு, இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல. பவுலர் கைவசம் தான் சொல்லணும், ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க. எக்ஸலண்டா டாட் பாலா மாறிடுச்சிங்க. ஃபோர்த் ஒன் குயிக் ரன்ங்க வர விட்டு அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்காது, அங்கே சேது இருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எடுக்கல அப்படிங்கிறப்ப கம்பல்சரியாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க. இங்கே நல்ல ரன்னிங் தான் சொல்லணும், வேகமாக ஓடி வந்துட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் சுச்சிக்கு திரும்பினாருங்க. சுச்சிக்கு திரும்பினா பார்த்து ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் போட்டாரு, டாட் பாலா மாறிடுச்சு. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு, என்ன பண்ணுறாரு பார்ப்பாங்க SK. Fourth over last one ball. பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டு தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் தேடி போயிடுச்சு. அப்படிங்கிறப்ப இங்கே கண்டிப்பாக ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே 4 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. 4 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 27 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சின்னையா சத்திரம். மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட தருண் வந்திருக்காரு, அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. Fifth over first one quicker ஒன்றுங்க சூப்பராக போட்டார். பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டில் இருந்தாலுமே ஒரு ஸ்லோ வேரியேஷனை தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே ஃபர்ஸ்ட் பாலே. செகண்ட் ஒன் அகைன் வர விட்டு அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இருக்காது. நல்ல சேவ் வாங்கி இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ரிமைனிங் 4 பால் இருக்குது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது யங்ஸ்டர் இருக்குது. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டு தெளிவாக கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறப்ப கீப்பர் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அங்கே சேது இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் குயிக்கர் ஒன்னுங்க தெளிவாக கனெக்ட் ஆகலை, இதுவும் சேது கையிலே போய் சேவ் ஆயிரும். அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுச்சி திரும்பினாருங்க, தெளிவாக கனெக்ட் ஆகல. பேக்கப் ஃபீல்டர் கையிலேயே போய் சேவ் ஆயிரும். நல்ல டேக் நீங்கள் சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணாங்க சின்னியா சத்திரம். இங்கே ரகுவோட விக்கெட் இங்கே பறி போகுது. Fifth over last one ball. Fifth over last one ball. வர விட்டு பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டு தெளிவாக கனெக்ட் ஆகல. லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. கண்டிப்பாக சேவ் பண்ணி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்களா? த்ரோக்கான வாய்ப்பாக இருந்தால் கண்டிப்பாக ரன் அவுட்டுக்கான விக்கெட்டாக இருந்திருக்கும். ஸோ த்ரோ ஒழுங்காக வரல, அதன் காரணமாக 2 ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். ஸோ இந்த 2 ரன் 5 ஓவர் ரெண்டு ஆகுது. 5 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. 5 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 32 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சின்ன சத்திரம். பசங்களோட லாஸ்ட் ஓவர் போகிற பிரசாத் வந்திருக்காருன்னே சொல்லலாம். ஸோ பிரசாத் போடுற முதல் ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது எஸ்கே. ஸோ இதான் மேட்சுக்கான ஓவர்னே சொல்லலாம். டார்கெட்டை தீர்மானிக்க போகிற over. Last over first one. முதல் பாலே வர விட்டு அடிச்சிருக்காருங்க. லெக் சைடில் கண்டிப்பாக தாண்டி போகும். விண்டு லெஃப்ட் சைடுக்கு ஃபேவராக தான் இருக்குது அப்படிங்கிறப்ப வெளில போய் விழுந்துருச்சு. ஸோ லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே SK.
Over. Last over first one. முதல் பாலே வர.
செகண்ட் ஒன் முன்கூட்டியே ஷஃபிள் பண்ணி போயிட்டாரு. பெரிய ஷாட்டுக்கான ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். கிளியர் கிட்னே சொல்லலாம். வெளில போய் விழுந்திருக்கு ரொம்ப தூரம். பேக் டு பேக் 2 ஆற பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே எஸ்கே ஆன் ஃபயர்னே சொல்லலாம். ஸோ லாஸ்ட் ஓவரை அவருக்கான ஓவராக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டார்கெட்டை கண்டிப்பாக கூட எடுத்துட்டு போவாங்கன்னே சொல்லலாம் இந்த லாஸ்ட் ஓவரில். பாப்போம் மேட்ச்ல என்ன நடக்குது. ரிமைனிங் 4 பால் இருக்கு.
முன்கூட்டியே ஷஃபிள் பண்ணி போயிட்டாரு.
Third one again பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இது தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப பவுலரவே போய் மெனக்கட்டுக்கு சேவ் பண்ணி விடுவார். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ எஸ்கே தான் ஸ்ட்ரைக் எடுக்க நினைச்சிருக்காரு. கண்டிப்பாக அடுத்து இருக்கிற 3 பாலுக்கும் பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டில் தான் இருப்பார். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபோர்த் ஒன் லோ ஏர்க்கரா வந்துச்சு. லாங் ஆஃப்ல நல்ல சேவ் இங்கே. ஸோ இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. ரிமைனிங்னா 2 பால் இருக்குது. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபிஃப்த் ஒன் லோ ஏர்க்கரா வந்துச்சுங்க. தெளிவாக கனெக்ட் ஆகல. லெக் சைடில் தரையோட தெரியா உருண்டு போகுது. கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும் நிற்க வச்சு மாறாங்களா பார்த்தா பவுலர் மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி இங்கே ஓடி வந்துட்டாங்க. டேரக்ட் ஹிட்டுக்கான appeal, chance for not out தான் கொடுத்துருக்காங்க. 2 ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. இப்போ லாஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது எஸ்கே. கண்டிப்பாக பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டில் இருப்பார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஸ்கோரை தீர்மானிக்க போகிற பால்னே சொல்லலாம். என்ன பண்ணுறாரு பார்ப்போம். பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டில் இருந்தார். ஸ்லோயர் ஒன்றா போட்டார். ஸோ கண்டிப்பாக அந்த எண்டில் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். பிடிச்சி அடிக்கிறாங்களான்னு பார்த்தா அடிச்சிட்டாங்க. ஸோ இந்த விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுங்க. 6 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 46 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே சின்னையா சத்திரம். 47 டார்கெட் ஃபார் மாங்காடு.
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்க போகிறது இங்கே தருண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரகு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சு போய் அடித்தார். பவுண்டரிக்கு வாய்ப்பாக அந்த தந்தி மரம் தடுத்து கொடுத்துருக்கு. லக்கு இங்கே ஃபேவராக வேலை செய்யுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டுச்சு. வாட்டர் ஸ்டாப் இங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து சரியான ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஒய்டு போயிருக்கு. பைஸ்லேயும் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒய்டு +1. தேர்ட் ஒன் ரீபால் சப்போர்ட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு லாங் ஆஃபில். அங்கே ஃபீல்டர் வைக்கல பவர் பிளே, அதன் காரணமாக விரட்டி போய்க்கிருக்காரு செல்வா. ஆனால் பாலை பிடிக்க முடியலங்க. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நான் செகண்ட் நேம் சொல்ல வந்துட்டேன், கோபி. சான்ஸ் பார் ஹைட்டு போயிருக்கு. போஸ்டாருங்க நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் சதீஷ். ஒரு ஃபுல் டாஸ் கண்டிப்பாக திருப்பி விட்ருவாங்க. தவறான இடத்துல போடப்பட்ட பந்து தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்ட்ரி, ஒன் மோர் பவுண்ட்ரி இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க கவர்ஸில். இதுவும் கண்டிப்பாக பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, boundary back to back 2 boundary, மொத்தம் 3 பவுண்டரியோட முதல் ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க மாங்காடு. முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க மாங்காடு. எப்படி இருக்கு 5 ஓவருக்கு 30 அடிக்கணும். செந்தில் வந்திருக்காரு செகண்ட் ஓவர் பட. ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. தருண் பேட்லேருந்து ஒன் மோர் 6 இங்கே முதல் பந்திலே பதிவு பண்ணியிருக்காரு. போன மேட்ச்சு கிட்டத்தட்ட 2-3 ஓவர்லேயே மேட்சை முடிச்சாங்க. அதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க இங்கே.
Second one எடுத்து வந்து கால்லே போட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு single. Third one full toss, கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு போயிடுறாங்களா, பந்து பவுண்டரிக்கு போதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எக்ஸலண்ட் எஃபோர்ட் அங்கே செல்வா கரெக்டாக பார்க்க போயிருக்காரு. Sathish super throw. Next one விட்டு தட்ட பார்த்தாரு, குயிக்கோ delivery, dot ball. Next one timing கிடச்சிச்சுங்க, தெளிவாக ஆடிருக்காரு. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு, வேகம் இல்லைன்னாலும் டாட் பால். இதோட 2 ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 29. தேர்ட் ஓவர் போட எங்கள் சூரி வந்திருக்காரு. எப்படின்னு 4 ஓவருக்கு 18 அடிக்கணும்னு நினைக்கிறேன். காலில் தான் பட்டுச்சு, dot ball. Second one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. செந்தில் பால் வரைக்கும் போனாங்க, கேட்சை பிடிக்க முடியல. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சதீஷ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. த்ரோவை கரெக்டாக இதுக்கு முன்னாடி அடிச்சிருந்தாரு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டானு பார்த்தா what a taken, சரியான கேட்சை பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே நீ பேட்ஸ்மேனா இங்கே சேது பெரிய சுத்து பேட்டில் போடலாங்க. டாட் பால் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. போன பால் விக்கெட்டு, இந்த பால் டாட்னு நல்லா போட்டிருக்காரு இங்கே. பாலோட next one reverse, what a shot, it's a huge six. Reverse திரும்பி அலட்சியமா ஆறு, ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்காரு இங்க சேது. ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நேற்று டே ஃபுல்லாகவே அக்ராஸ் ஆடினாரு, ரொம்ப டிஸ்டன்ஸ் அடிச்சிருந்தாரு. ரிவர்ஸ் திரும்பி இம்ப்ரெசிவான ஒரு ஆறுங்க. 3 ஓவருக்கு 37. நாலாவது ஓவர் பட திருப்பதி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, தெளிவான delivery, dot ball. Second one மர்ரிச்சா அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில், சான்ஸ் பால் போயிடுச்சுங்க. தாண்டி இங்கே பவுண்ட்ரி போயிருக்கு. அப்போ ஃபீல்டர் முன்னாடி தான் இருக்காரு. கணிச்சு கேட்சை பிடிச்சிருந்தா ப்ரெஷராக பில்ட் பண்ணியிருக்கலாம். தேர்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்க முடியலைன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பந்து பவுண்ட்ரிக்கு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஒன் மோர் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் திருப்பிட்டாருங்க. இதுவும் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், வின்னிங் ஷாட்டை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோட மேட்ச் 1 டோர்னமெண்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க இங்கே Mangadu. Well played, deserve win அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய மேட்ச் நிறைய எஃபோர்ட் போட்டுக்கிருந்தாங்க மாங்காடு. ஸோ ஃபைனலி டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் மாங்காடு. நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்க்க முடியுது அந்த டீமில். வாழ்த்துக்கள். ஸோ டோர்னமெண்ட்டோட சாம்பியன் மாங்காடு, ரன்னர் சின்னையாச்சத்திரம்.
ஊருக்கும் தன்னுடைய முழு விளையாட்டு திறனையும் நிரூபித்து சென்றிருக்கிறார்கள். இருப்பினும் ஏதாவது ஒரு அணி மட்டும்தான் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற முடியும். அந்த சூழ்நிலையில் ஒருவரை ஒருவர் சலித்தவரும் அல்ல, ஒருவர் ஒருவர் விட்டுக் கொடுத்தவரும் அல்ல. இறுதிப் போட்டி இணையாக இருந்தது, சுவாரஸ்யமாகவும் இருந்தது, போட்டி காண்பதற்கு சுறுசுறுப்பாகவும் இருந்தது. இறுதிப் போட்டியில் மாங்காட்டு அணியினரும் சின்னையாசிரம் அணியினரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டார்கள். இருப்பினும் இரு அணி வீரர்களும் சிறப்பான முறையில் பந்து வீசி சிறப்பான முறையிலே பேட்டிங் செய்திருக்கிறார்கள். இறுதிச் சுற்றில் மகுடம் சூடிய 2026க்கான மகுடம் சூடப்பட்டது மாங்காடு அணியினர் முதல் பரிசை தட்டி செய்திருக்கிறார்கள். இரண்டாவது பரிசு நமது அருகாமையில் இருக்கக்கூடிய சின்னையாசிரம் அணியினர் தட்டி செய்திருக்கிறார்கள். முறையான மூன்றாவது பரிசை வடவாளம் ஹிட்லர் பாய்ஸ் மற்றும் பாண்டன் விடுதி அணியினர் பெற்றிருக்கிறார்கள். அனைத்து அணி வீரர்களுக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த ஆண்டுகளில் இந்த பவுலர் மாங்காடு சேது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வழங்குபவர்
டோர்னமெண்டோட பெஸ்ட் பவுலர் சேது, ஒரு யங்ஸ்டர். நிறைய டோர்னமெண்ட் நம்ம சேனல்லே பார்த்துருப்பீங்க, நிறைய எஃபோர்ட் போட்டார்.
தற்பொழுது பரிசளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பவுலர் அவார்டு வாங்கியிருக்காரு.
இந்த ஆண்டுக்கான சிறந்த பவுலர்
வாழ்த்துக்கள் சேது. ஸோ ஒரு ஷூவும் சேர்த்து ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவருக்கு ஸ்பான்சர் ரகு பிரதர்ஸ் அவர்களுக்கு ஆள பிறந்தான் ரகு பிரதர்ஸ் குடும்பத்தினருக்கு Titanic கிரிக்கெட் கிளப் சார்பாக மாங்காடு கோபி அவர்களை வருக வருக என அன்போடு இருக்கிறோம்.
ஆலப்புறம் தான் ரகு பிரதர்ஸ் அவங்க சார்பாக இங்கே ஷூவும் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ கடையில் போய் ஷூ வாங்கிக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
மேட்ல அப்படியே முன்ன கொஞ்சம் மேட்லயே வாங்க. கோபி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது இந்த ஆண்டுக்காக சிறந்த ஆல்ரவுண்டர் விருதினை மாங்காடு அணியைச் சேர்ந்த கோபி அவர்கள் பெற்றுச் செல்கிறார்கள். அந்த நபருக்கு Titanic cricket club சார்பாகவும்
டோர்னமெண்ட்டோட best batsman award, sorry best allrounder award Gopi. எல்லா மேட்சுமே ஒர்த்தான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருந்தான்னு சொல்லலாம். துண்டான பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. வாழ்த்துக்கள். ஸோ அதே மாதிரி பெஸ்ட்டு ஆல்ரவுண்டர் அவார்டுக்கும் ஆலப்பிறந்தான் ரகு பிரதர்ஸ் சார்பாக ஷூ ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ஆள பிறந்தான் ரகு பிரதர்ஸ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. சரண் இந்த ஆண்டுக்கான தொடர் நாயகன் பரிசை மாங்காடு
டோர்னமெண்டோட
தரன்
Man of the series award Saran. எல்லா மேட்சுமே துண்டான பர்ஃபார்மன்ஸ், பேட்டிங் அண்ட் பவுலிங்கில் ஒரு கலக்கலக்குன்னு சொல்லலாம். அவர் கொடுக்குறாங்க இங்கே. வாழ்த்துக்கள்.
சின்னையாசத்திரம் செந்தில் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முன்னாள் Titanic அணியினுடைய தொடக்க மட்ட வீச்சாளரும் கூட அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த
டோர்னமெண்டா man of the series Senthil from Chinnayachatram அந்த டீம்லேருந்து கொடுக்குறாங்க. எல்லா மேட்சுமே ஒரே சீனியராக வந்து யங்ஸ்டர் நிறைய பேரை வச்சு டோர்னமெண்ட்டில் ரன்னர் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
சிறப்பான முறையிலே மாற்றம் சந்தோஷ்
3 நாளாக அம்பேர் பண்ண மாறி அவர் கொடுக்குறாங்க. இங்கே
கௌரவிக்கப்படுகிறது. நடுவர் பகுதி
அனதரன் அம்பேர் பண்ண சந்தோஷ் பெருங்கொண்டான் விடுதி அவருக்கு சேர்த்து இங்கே மாறி வாங்கிக்கிறாங்க.
மீண்டும் மீண்டும் வானின் உச்சத்திற்கு உங்களுடைய புகழ் செல்வதற்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் Titanic கிரிக்கெட் கிளப் சார்பாகவும் Hitler boys cricket club சார்பாகவும் Vijay நினைவாக உங்களுக்கு பாராட்டி நிறைவு கேடயம் வழங்கப்படுகிறது.
டோர்னமெண்டோட emerging player award Raghu from Chinnayachatram அந்த டீமில் கொடுக்குறாங்க.
அனைத்து இந்த கோழி வர கால் 3 நாளா பந்து எடுத்து போட்டு இந்த டீம் மேட்ச் நடக்கிறதுக்கு முழு ஒத்துழைமையா இருந்து இந்த போட்டியை சீரும் சிறப்புமா நடத்துறதுக்கு முக்கிய காரணமே இவர்கள் தான். அவர்கள் தயவு செய்து மேடைக்கு வந்து உங்களுடைய நினைவு பரிசு அத்தனை சிறுவர்களும் நீங்க தான் இந்த மேட்ச் நல்லபடியா நடத்துறதுக்கு நீங்க தான் காரணம். பந்து எந்த சூழ்நிலை வெளில போனாலும் உடனே அதை எடுத்து கொடுத்து டீமுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளோட ஊருக்கு எந்த ஒரு கெட்ட பேர் இல்லாம விறுவிறுன்னு போட்டி நடக்கிறதுக்கு மூல காரணமா இருந்தது வடவாளம் இளம் வீரர்கள். இவர்களுக்கு கேடயம் பரிசாக வழங்கப்படுகிறது. இன்றைய சிறுவர்கள் நாளைய சிறந்த வீரர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். 3 நாட்களாக வெற்றிகரமாக நடித்து கொடுத்த செந்தில் என்ற செல்லமுத்தவர்களுக்கு நினைவு கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
டோர்னமெண்டோட ஆர்கனைசர்
விஜய் நினைவாக மூன்றாவது பரிசு Hitler boys cricket Club தட்டி செல்கிறார்கள்.
டோர்னமெண்டோட தேர்ட் பிரைஸ் Hitler boys Vadavalam.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் அணியினர் தற்பொழுது கோப்பையை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆண்டுக்கான இரண்டாவது பரிசு சின்னையாசிரம் அணியினர். பரிசு தொகையும் கோப்பையும் வழங்கிய அனைத்து குடும்பத்தினருக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டோர்னமெண்டோட ரன்னர் சின்னையாச்சத்திரம். ஸோ போன இயர் டோர்னமெண்ட்டில் வின்னர் ஆயிருந்தாங்க. இந்த இயர் டோர்னமெண்ட்டு ரன்னர். வாழ்த்துக்கள்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பான முறையில் விளையாண்டு முதல் பரிசை மாங்காடு அணியினர் தட்டி செல்கிறார்கள். அதற்கு நினைவு பரிசு மற்றும் கோப்பை வழங்கிய K Shankar camp Singai Kandankarapatti, G Suresh camp Singai Vellakonpatti, N Ranjith camp Singai Chinnayasathiram, G Mani camp Singai Keezhakadu படுகிறது.
டோர்னமெண்டோட சாம்பியன் மாங்காடு. நிறைய டோர்னமெண்ட்ல நிறைய எஃபோர்ட் போட்டுக்கிருந்தாங்க. ஃபைனலி ஒரு நல்ல டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் சாம்பியன் ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள் மாங்காடு.
ஸோ இந்த மேட்சோட man of the match Jayaram bro.
Thanks to all. Thanks to all Vadavalam friends, அனைவருக்கும் மிக்க நன்றி. ரொம்ப கிராண்டாக நீட்டாக நடத்திருக்கீங்க. ஃபுல் சப்போர்ட்டிவ் இருந்தது, ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்ததே எங்களுக்கு ரொம்ப ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு முதல் டோர்னமெண்ட்லேயே நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கோம். அது எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. Thanks to Vadavalam friends. அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். Thank you. அடுத்த வருஷம் உங்கள் கிரவுண்டில் கண்டிப்பாக நாங்கள் விளையாடுவோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கும் கண்டிப்பாக. Thank you sir, thank you, thank you.
Vadavalam டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைகளுமே இல்லாமல் வழக்கம் போல் இது வந்து ஒரு புதுசாக நடக்கிற டோர்னமெண்ட், ஒரு நீட்டாக க்ளீனாக எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் நடக்கிற முதல் வருஷ டோர்னமெண்ட் கிடையாது. இது வந்து நெருக்கி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே Titanic பேரில் நடத்திட்டு இருந்து அதுக்கப்புறம் HITLER BOYS நேமில் நடத்திட்டு இருக்காங்க. இது அதில் நானும் ஒருத்தன், ஆதார் கார்டு மட்டும் சின்னத்தில் இருக்கனால தனி டீமாக விளாண்டோம். நானும் வடவாளத்தில் ஒருத்தன் தான். டீம் வந்து எப்போதும் கிரவுண்டு ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா கிரவுண்டு வந்து சூப்பராக இருக்குது, எல்லா இடத்துலையும் விளாட்றோம். ஒரு சைடு ரன் இருக்கும், ஒரு சைடு ரன் இருக்காது. இது சூப்பராக கிரவுண்டு மெயின்டைன் பண்ண குமரன் தலைமையில் நம்ம சந்துரு, செந்தில் இன்றைக்கி எல்லாருமே பண்ணுறாங்க. அடுத்து விளாடக்கூடிய பசங்க ரகு, பாண்டி, சந்தோஷ் எல்லாமே இருக்காங்க. சில பேரை விட்டுருப்பேன், ஏதோ நினச்சிக்கண்டா மணியெல்லாம் இருக்கான். எல்லாமே அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ தூரம் கிரிக்கெட் இழுக்கிற. வடவாளத்தை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் இருக்குது, கபடி தான் மெயினு, மாடு கட்டுறது இருக்குது. அது எல்லாத்தையும் விட கிரிக்கெட்டு இன்னும் மறுபடியும் கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருந்ததை இழுத்து பிடிச்சதுக்கு பாக்யராஜ் ஒரு முக்கிய காரணம். இன்றைக்கி சிங்கப்பூரில் இருக்க பாக்யராஜ், மணி, ராஜா, பாண்டி எல்லாருமே இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இது மாதிரி அடுத்தடுத்து யாரும் மேட்ச்சு ஒரு டீம் ஒரு ஊரில் ரெகுலராக விளாடணும்னா கண்டிப்பாக அந்த ஊரில் ஏதாவது ஒரு டோர்னமெண்ட் நடந்தால் மட்டும்தான் அந்த பசங்க வந்து லைவாக இருப்பாங்க விளாட்றதுக்கு. அந்த வகையில் வடவாளத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய பசங்களுக்கும் நான் சப்போர்ட்டு, மற்றபடி எந்த குறைகளும் இல்லை. நண்பன் பேரில் என்னோடய ஓப்பனிங் பார்ட்னர் நண்பன் பேரில் கப்பு வந்து பாக்யராஜ் அதை மிஸ் பண்ணாமல் கொடுக்குறது அது மேலும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த நேரத்தில் விஜயை நினைவு வந்துக்கிறோம். அவன் என்னோட ஓப்பனிங் கிளாஸ்மேட்டு, அதோட ஓப்பனிங் பார்ட்னர் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவன் இல்லாதது பெரிய இழப்பு தான். அதை ஞாபகமாக நடத்துறது பாக்யராஜுக்கு இந்த நேரத்துலையும் நம்ம வடவாள நண்பர்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த மேட்சை சிறப்பாக நடத்தின குமரன், செந்தில், சந்திரு மற்ற நண்பர்கள் எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.